வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Life Insurance Corporation of India LIC. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1098ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 894ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது பை ஜோன் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Low level of return on capital employed எடுக்கிறாங்க. High level of return on equity எடுக்கிறாங்க. இது இன்சூரன்ஸ் கம்பெனிங்கிறதுனால நம்ம ஆர்ஓஇக்கு வெயிட்டேஜ் கொடுத்தா போதும். டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு. ஆனால் பிபி நமக்கு எக்ஸ்பென்சிவாக டேர்ன் ஆயிருக்கு. பிஏ அண்ட் பிபி ரெண்டுத்துல எது ஒன்று எக்ஸ்பென்சிவாக டேர்ன் ஆனாலும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் நமக்கு கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதே சமயத்தில் இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால் பிஇக்கு வந்து அஃபோர்டபிலிட்டி இருக்கு, அதனால பிபியை கொஞ்சம் வச்சுட்டு நமக்கு ட்ரேடர்ஸ் வந்து பிஇயை பேஸ் பண்ணி மேலே எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை நமக்கு பிபி அட்ஜஸ்ட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பீட்டா ஸ்கோர் 94 அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா ஒரு 8% கிட்டக்க குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா ஒரு 8.8% குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 5.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 3.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபா கிட்டக்க, சாரி 20,000 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 9,000 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 17.3ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட 13 ரூபா கம்மியாயிருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு 77.1ன்னு இருக்கு. ஸோ இது ஒரு ரூபா தான் கூட, ஒரு ரூபானா 0.7 தான் கூட. இப்போ 0.7 அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் வருது. அதனால நமக்கு வந்து கொஞ்சம் அப்படியே கரெக்ஷன் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது இப்போ ஆல்ரெடி நடந்துருச்சு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.11% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து 11.11% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த சூழல்ல எம்எஃப்லோட கரண்ட் ஹோல்டிங் 1.2ஆவும், இன்ஸ்டிடியூஷனலுடைய கரண்ட் ஹோல்டிங் 1.5ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 0.1ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 154, fair price 517, current price 894. Fair price current ப்ரைஸோட ratio 1.7ன்னு இருக்கு. நம்ம யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோவில் நம்ம பார்க்கக்கூடியது 1, 1.5ன்னு பார்ப்போம். இப்போ இவன் 1.5ஐ கடந்து 1.7ங்கிற லெவலில் இருக்கிறான். இப்போ இந்த நிலையிலிருந்து 1.5க்கு கரெக்ஷன் எடுக்க போறானா, இல்லை 1.75 கடந்து அவன் 2, 2.5ன்னு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க போறானா அப்படிங்கிறத ஃபியூச்சர் பெர்ஃபார்மன்சஸ்ல தான் நம்மளால பார்க்க முடியும். இந்த நிலையில அவன் 1.5ங்கிற லெவலுக்கு அவன் கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க அது 775ஆகும். சப்போஸ் அவன் 2ங்கிற லெவலுக்கு அவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து 1034ஆகும் அப்படிங்கிற ரேஞ்சு நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. இது ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் உடைய ரேஷியோவை பேஸ் பண்ண ரேஞ்ச். அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் நமக்கு கிடைக்கிற வரைக்கும் இதோடைய மூவ்மெண்ட்டை நம்ம ஓரளவுக்கு அசியூம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணணும். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 77, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது 19.25. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 12.2ஓட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 7 ரூபா ஆவரேஜ் வந்து கூட இருக்கு. இதோடைய ஃபர்ஸ்ட் லெவல் இன்ஃபர்மேஷன் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இதோடைய ஸ்ட்ரென்த்தை நம்ம வந்து Q1ல இருந்து அசஸ் பண்றோம். Q1 காட்டிலும் இபிஎஸ், அது ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் கிட்டத்தட்ட 2 ரூபா கிட்டக்க கூட இருக்கு. அதை காட்டிலும் இது இன்க்ரீஸ் ஆகிறதுனால இது நமக்கு ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது வந்து அது பலத்தை, அதோட வாய்ப்போட பலத்தை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 749லேருந்து 1069 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இண்டிகேட் ஆகுது. இதுல 885ங்கிறது நமக்கு மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகுது. இப்போ இவன் மிட் பாயிண்ட்டை மேலே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க அடுத்தது 967, அதுக்கப்புறம் 1069 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இண்டிகேட் ஆகுது. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தா. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்றோம். இங்க நம்ம சார்ட்ல வந்து பிபியோட பாட்டம், அதாவது பிபி ஜோன் பிளஸ் R1 இந்த அளவுக்கு நம்ம எடுத்திருக்கிறோம். இதுல பிபி ஜோன்னு பார்க்கும்போது பிபியோட பாட்டம் 758ல இருந்து 806, பிபி 890ல இருந்து 943, பிபியோட டாப் 1036ல இருந்து 1095, இதோட மிட் பாயிண்ட் 1065. இதை உடைச்சி இவன் மேல போறான்னாக்க நம்ம கவனிக்கக்கூடியது R1 1197ல இருந்து 1262. இதுக்கு நம்ம மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கிறது நல்லது. இப்ப இவன் ப்ரீவியஸ் குவார்டர்ல என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க பிபியோட பாட்டம்ல அவன் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு அவன் அப்படியே பிபியோட கொஞ்சம் மேல போயிட்டு எகைன் திருப்பி பிபி லெவல்ல கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இந்த நிலையில இந்த குவார்டர்ல இது சப்சிக்வெண்டா கரெக்ஷன் வந்துச்சுன்னா இதோட ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பாயிண்டா நம்ம நோட் பண்ணக்கூடியது 848. அதை உடைச்சா பிபியோட பாட்டம் போகும், இல்லாட்டி 848லயே மோஸ்ட்லி சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பிபியோட ஜோனை கடந்து 958ல இருந்து 967 அப்படிங்கிற இந்த ஜோனை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னா பிபியோட டாப் அப்படிங்கிற லெவலில் டெஸ்டினேஷனா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அப்ப இந்த குவார்டருக்கான ரேஞ்சு 848ல இருந்து 967, அதை உடைச்சி இவன் போறான் அப்படின்னு சொன்னா பிபியோட டாப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.